அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.6ல் 8வது கணக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 8வது கணக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஹம்பிள் ரிக்வஸ்ட். ஸோ இப்போ பாருங்கள், ரகு ஒரு மடிக்கணினி வாங்க விரும்புகிறார். அவர் அதற்கான தொகையான 40,000 உடனடியாக பணமாகவும் செலுத்தலாம் அல்லது 10 மாத தவணைகளில் முதல் தவணை 4,800, இரண்டாம் தவணை 4,750, மூன்றாம் தவணை 4,700 என்ற அடிப்படையிலும் செலுத்தலாம். அவர் இந்த வகையில் பணம் செலுத்துகிறார் எனில், அதாவது ஃபஸ்ட்டு இது 10 மாத தவணைகளில் அவர் செலுத்திய மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அடுத்தது மாத தவணை அடிப்படையில் பணம் செலுத்தும் போது அவர் அசலை காட்டிலும் கூடுதலாக செலுத்திய தொகை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு மடிக்கணினியை மொத்தமாக அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினா எவ்வளோ வாங்கியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40,000. எவ்வளோ வாங்கியிருப்பார்? மடிக்கணினி வந்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்குறாரு அப்படின்னா அது எவ்வளோன்னு வாங்கியிருப்பார்? 40,000. ஓகேங்களா? ஸோ அப்போ மடிக்கணினியுடைய விலை எவ்வளோ? மடிக்கணினியின் விலை வந்து 40,000. ஓகேங்களா? அவர் வந்து 40,000 கட்டாமல் தவணை முறையில் கட்டுறாரு அப்படின்னா அப்போ மொதல் மாதம் 4,800 கட்டியிருக்கார். அடுத்த மாதம் 4,750, அதுக்கு அடுத்த மாதம் 4,700, இப்படி கட்டிக்கிட்டே வராரு. எத்தனை தவணைகள் கட்டியிருக்காருன்னா 10 தவணைகள். எத்தனை தவணைகள்? 10 தவணைகள் கட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ 10 மாதம் கட்டினா மொத்தம் எவ்வளோ கட்டியிருப்பார் அப்படின்றதான் கண்டுபிடிக்க போகிறோம் கூடுதல். அப்போ கூடுதலுக்கான ஃபார்முலா என்னது? Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாமா? என்னன்றது என்னது? 10 தவணை. அப்போ 10ன்றது தான் n. அப்போ 10/2 அப்படியே எழுதிக்கிட்டோம். ஏன்றது நமக்கு தெரியும். ஏன்றது என்னது? முதல் உறுப்பு. அப்போ முதல் உறுப்பு என்ன எழுதிக்கலாம்? 4,800. ஓகேங்களா? அடுத்தது n தெரியும், 10 10 மைனஸ் 1. d வந்து இரண்டாவது உறுப்பில் முதல் உறுப்பை கழிக்க போகிறோம். அப்போ இரண்டாவது உறுப்பில் முதல் உறுப்பை கழித்தால் என்ன வரும்? மைனஸ் 50.
ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாத்தையும் எடுத்து எழுதிட்டோம். இப்போ முடிந்தவரை என்ன பண்ணணும்? கணக்கை சுருக்கி எழுத போகிறோம். ஓ 2 2, ஐ 2 10. அடுத்தது 2ஐயும் 4800ஐயும் பெருக்க போகிறோம். ஈரெட்டு 16க்கு 6, மீதி 1, ஈரு நாள் 8, 8 1 9, 2 0 அப்படியே போட்டுக்கிறேன். கூட்டல் 10ல் 1 போயிடுச்சுன்னா 9 இன்ட்டு மைனஸ் 50. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பு 5 இன்ட்டு 9600 கூட்டல் 9ஐயும் 5ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 45. அப்போ மைனஸ் வச்சுக்கோங்க, ஏன்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். இப்போ மைனஸ் 450. ஓகேங்களா? ஸோ 9500ல் 450 போயிடுச்சுன்னா என்ன வரும்? 9150. ஸோ இது ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும் நமக்கு? 45,750. ஓகேங்களா? அப்போ ரகு வந்து மடிக்கணினியை மாத தவணையில் வாங்கியிருந்தா மொத்தம் எவ்வளோ கட்டியிருப்பார்? 45,750. ஓகேங்களா? அப்போ நீங்கள் எழுதிக்கணும், மாத தவணைகளில் 10 மாத தவணையில் செலுத்திய தொகை. ஓகேங்களா? 10 மாத தவணைகளில் செலுத்திய தொகை எவ்வளோ? 45,750. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது அவங்க என்ன கேட்டாங்க? மாத தவணை அடிப்படையில் பணம் செலுத்தும் பொழுது அவர் அசலை காட்டிலும் எவ்வளவு கூடுதலாக செலுத்தி இருப்பார் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நமக்கு அசல் எவ்வளோன்னு தெரியும். எவ்வளோ அசல்? 40,000. அப்போ மாத தவணையில் கட்டினது எவ்வளோ? 45,750ல் 40,000 அசலை கழிச்சிட்டோன்னா மீதி எவ்வளோ வரும்? 5,750. ஓகேங்களா? ஸோ இப்போ அவர் கூடுதலாக கட்டின தொகை எவ்வளோங்க? 5,750. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.